நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு சிபிஆர் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த திக்க வந்துட்டு சூடாமணி சாமி கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. ஒரு கொலையை வச்சு எத்தனை பேர் உசுறு போக போகுது சொல்லு, ஒருத்தன் வந்துட்டு கொலையை பண்ணா நான் அதுக்கு பழி ஏற்றுக்கிட்டேன், இங்கே இந்த பிள்ளை உசுறு அனாமத்தா போகணுமா சாமி, நீ தான் சாமி எப்படியாவது வந்துட்டு அந்த பிள்ளை உசுரை காப்பாற்றணும், பாவம் வாழ வேண்டிய வயசு, உசுரை காப்பாற்றி கொடு அப்படின்ற மாதிரி நின்று வேண்டிகிட்டு இருக்க. இங்கிட்டு வந்துட்டு சிபிஆர் பண்ணிட்டு இருந்தவனுக்கு திடீர்னு வந்துட்டு மூச்சு வந்துடுது. எல்லாருமே வந்துட்டு அப்பாடா நல்ல வேளை பொழச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஏம்மா அவன் வேண்டுதல் வந்துட்டு வீணா போலாமா, வாமா அந்த பையன் பொழச்சிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தை அந்த இடத்துக்கு சூடாமணி ஓடி வர்றாங்க. சாமி உனக்கு ஒன்றும் இல்லை சாமி, நீ வந்துட்டு பொழைச்சிக்கிட்ட, இனி உனக்கு ஒன்றும் ஆகாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு முகத்தெல்லாம் தடவி விட அவன் வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறான். என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுக. அவ்வளோதான் நம்ம பிரசிடென்ட் ஐயாவும் டாக்டர் ஆகிட்டாரு, இனிமேல் நம்ம ஹாஸ்பிட்டல் போக தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் வந்துட்டு சொல்ல எல்லாருமே வந்துட்டு சூடாமணி உனக்கு கெட்டது செஞ்சவங்களுக்கு கூட நல்லது செய்யணும்னு நினைக்கிறியே அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அவனும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகிறான். இதுக்கெல்லாம் காரணம் இந்த சவுந்தரபாண்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவன் சொல்ல இவனுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் புரிய வைக்கிறாங்க. அடுத்த சீனில் இங்கே வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த போட்டோகிராஃபரையும் வந்துட்டு கையோடு கூப்பிட்டு வர அங்கே வந்துட்டு உடன்குடி அப்புறமேட்டு சிவபாலன் எல்லாருமே வந்துட்டு வெட்டுறதுக்கு குத்துறதுக்கெல்லாம் போகிறாங்க. அப்போ சண்முகம் தான் வந்துட்டு எல்லாரையும் தடுத்து நிறுத்துறாங்க. விடு, இன்னைக்கு அவனை வந்துட்டு வெட்டாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏழை அவன் வந்துட்டு திருந்திட்டான், இனிமேல் அப்படி பண்ண மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சிவபாலன் சொல்கிறாரு. அதெல்லாம் அவன் பண்ணுவான், இதுக்கு முன்னாடி எவ்வளோலாம் டார்ச்சர் பண்ணியிருக்கான் கூட அவனை வந்துட்டு குத்தி கொல்ற அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுக்கெல்லாம் காரணம் அவன் ஒன்றும் கிடையாது, உன் அப்பன் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல சிவா வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. எல்லாருமே அதிர்ச்சியாக போய் பார்த்துட்டு இருக்க, என்னடா சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் அவன் தான் வந்துட்டு சூடாமணியை இப்படிலாம் பண்ணுன்னு சொல்லி சொல்லி கொடுத்து அமுச்சு விட்டுருக்கான், அதனால தான் இவனும் உண்மை தெரியாமல் வந்து பண்ணிட்டான். ஏன் இந்த ஊர்க்காரங்களே சூடாமணி தான் கொலகாரின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தாங்களா, அப்போ இவன் நினைக்கிறதுக்கு வந்துட்டு ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. அவர் தான் வந்துட்டு என்னை இப்படிலாம் பண்ண சொன்னார், என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் தான், என்னை கொண்டு போய் ஜெயிலில் விடுங்க, நான் தண்டனை அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்று வேணாம், நீ திருந்திட்டேல அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்கிறாங்க. பரணி சொல்கிறாங்க, மனசால திருந்தினியா இல்லையா அப்படின்னு கேட்க, நான் திருந்திட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த போட்டோகிராஃபர் சொல்ல, அப்புறம் என்ன நீ திருந்தி வாழ்ந்தா அதுவே சந்தோஷம், போலீஸ்க்கெல்லாம் ஒன்றும் போக தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. சரி வாங்க கல்யாணத்தை நடத்தலாம், டைம் ஆயிடுச்சுல அப்படின்ற மாதிரி சொல்லி ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்திக்க வந்துட்டு மேக்கப் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்க. இந்த திக்க வந்துட்டு சூடாமணிக்கு ஜுவல்ஸ்லாம் போட்டு விட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த இடத்துக்கு பாக்கியம் வராங்க. பாருல இவங்க பண்ணுற அக்க போகிற பாரு, எனக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் போடணும் மதினி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சூடாமணி வந்துட்டு கண் கலங்கி ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ எதுக்கு நல்ல நேரத்தில் வந்துட்டு அழுதுகிட்டு இருக்காவோ அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை நான் இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அப்படியே மக மருமகன்னு வந்துட்டு பார்த்துட்டேன்னா நிம்மதியாக உசுறு போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. என்ன அதுக்குள்ளே இப்படி பேசிகிட்டு இருக்க, இன்னும் வீரா இருக்கா கனி இருக்கா, அவங்க கல்யாணத்தெல்லாம் நீ பார்த்துட்டு தானே போகணும், அது மட்டும் இல்லாமல் பேரம்பேத்தியெல்லாம் நீ தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல இசைக்கு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் பிள்ளையெல்லாம் எனக்கு வந்துட்டு வளர்க்க பொறுமை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ குழந்தை பெக்கிற அளவுக்கு மாமாவை நீ சாச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிண்டல் பண்ண, அடி போடி பைத்தியக்காரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமாக வந்து கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. அந்த பக்கம் வந்துட்டு சண்முகத்தோட அப்பாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இல்லை எதுக்கு எதுக்குல இத்தனை நாள் நானான பட்டன்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன், எதுக்கு நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கவோ அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ நீங்கள் வேற ஆள், இப்போ புது மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு பட்டு வேட்டி பட்டு சட்டெல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்துட்டு துண்டை கொடுங்களே அப்படின்ற மாதிரி கேட்க முத்துப்பாண்டி வந்துட்டு அங்கவஸ்திரம் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு போட்டு விட்டுட்டு இப்போ தான் நல்லா இருக்கீங்க மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல சிவபாலன் என்னது ஏதோ மாதிரி கேட்டுச்சு அப்படி நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல ஆமாம் அப்படின்னதும் அதுக்கடுத்து மாமான்னு சொன்னியே அப்படின்ற மாதிரி சொல்ல ஆமாம் மாமா அப்படின்னு சொன்னது சண்முகமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முத்துப்பாண்டி வந்துட்டு நல்லபடியாக மாறிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்துட்டு மாப்பிள்ளை உட்காந்துட்டு இருக்க பொண்ணை கூப்பிட்டு வர்றாங்க. உட்கார வச்சதுமே பயங்கரமாக வந்துட்டு சாங்லாம் ஓடுது. தங்க வளையல போட்டு தண்ணி ஊற்றுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பரிகாரத்தெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கனி வேற சும்மா இருக்காமா, அம்மா இப்போ நீ பொண்ணு தானம்மா வெக்கப்படுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அடக்கழுத நீ வேற சும்மா கடை இப்போ வெக்கமெல்லாம் வராது அப்படின்ற மாதிரி பாக்கியம் சொல்ல, அப்பா அப்போ நீ எது வெக்கப்படுப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏழை இவ வாயில கோந்தெடுத்து ஒட்டு ரத்னா அப்படின்ற மாதிரி சொல்லுது. எல்லாருமே வந்துட்டு பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் வெக்கப்படுறதான் ஊருக்கே தெரியுது அப்படின்ற மாதிரி இந்த திக்க வந்துட்டு உடன்குடி எல்லாருமே கலாய்க்க அப்போ வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு சிரிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சதுமே எல்லாரும் வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சொல்ல பரணி இசைக்கு எல்லாருமே வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கடுத்து பொண்ணை ரெடி பண்ணி கூட்டு வந்து உட்கார வச்சு மாலைலாம் மாற்றி தாலியை வந்துட்டு கட்டுறாங்க. எல்லாருமே வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு என்ஜாய் பண்ணுறாங்க அம்மா அப்பாவுக்கு அந்த கல்யாணம் ஆகிற சீனை பார்த்து. அடுத்து வந்துட்டு சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டு இருக்காங்க வரிசையாக. வெளியில் வந்துட்டு சவுந்தரபாண்டியை காமிச்சிட்டு இருக்காங்க. காரில் வந்து இறங்கி வீட்டுக்கு வெளியில் நின்றுட்டு, ஏ சூடாமணி, ரெக்கார்டு பிரகாரம் நீ குற்றவாளி, உன் மேலே உள்ள குற்றம் அப்படியே தான் இருக்குது, ரெக்கார்டு பிரகாரம் நான் நிரபராதிலே, வெளியில் வந்துட்டேன், இனி என்னை யாராலே உள்ளே அனுப்பி விட முடியாது, பரோல் முடிகிறதுக்குள்ளே கல்யாணத்தை முடிச்சு சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைக்கிறியா, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காதலே, வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு வலது காலை எடுத்து வைப்போமா, வேணாம் இடது காலே எடுத்து வச்சு போவோம், இவங்களுக்கு அதுக்கு வலது காலு அப்படின்னு சொல்லி இடது காலை எடுத்து வச்சு உள்ளே போகிறாரு. அங்கிட்டு வந்துட்டு என்ன பொண்ணு மாப்பிள்ளை பக்கத்தில் இடம் இருக்குது, யார் உட்கார, அத்தை நீ வேணா உட்காந்து சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கெல்லாம் நான் சாப்பாடு வேணாம், நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், ரொம்ப வேலை கிடக்கு, இல்லை நீங்கள் யாராவது உட்காந்து சாப்பிடுங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல சிவபாலன் வந்துட்டு நானே உட்காடுறேன், யாருமே உட்காரலாட்டி எதுக்கு நான் உட்காந்துறேன் அப்படின்னு சொல்லி சிவபாலன் உட்கார போக டக்குன்னு யாரோ வந்துட்டு சிவபாலனை தள்ளி விடுற மாதிரி இருக்குது. வேற யாரு, சவுந்தரபாண்டி தான் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் சிரிப்பை பார்த்து தான் நமக்கே தெரியுமே, என்ன நான் வந்துட்டோம்ல, அட்டண்டன்ஸை போட்டோம்ல, கல்யாணத்துக்கு நான் வராட்டி எப்படி அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே வந்துட்டு அதிர்ச்சியாக போய் பார்க்குறாங்க, எப்பட்றா இவர் வெளியில் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முத்துப்பாண்டிக்கு தான் தெரியும்ல, அவர் தானே தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டாரு. அவர் வந்துட்டு ஒரு மாதிரியே வந்துட்டு சைலண்ட்டாக இருக்க, நான் குற்றவாளி இல்லலே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிரிக்க அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு.